வணக்கம். Mesham ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. கேது ஆறாம் வீட்டில் இருப்பதால் கண் சம்பந்தமான கோளாறுகளால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த வாரம் சில சுப பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கண்களை சரியான மற்றும் சரியான கவனிப்பு எடுப்பதில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் அவற்றை மேம்படுத்த எந்த முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். இந்த வாரம் நீங்கள் பணத்தை பெறுவீர்கள். அதன் பிறகு நீங்கள் ஒரு நல்ல முதலீட்டில் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் செழிப்பு மற்றும் நிதி பாதுகாப்பை அதிகரிக்கலாம். இதற்காக உங்கள் உறவினர் அல்லது நெருங்கிய ஒருவருடன் கூட்டு வணிகம் தொடர்பான முக்கிய முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். பலர் இந்த வாரம் வீட்டில் சுத்தம் செய்யும் போது சில மதிப்புமிக்க பொருட்களை காணலாம். இது முன்பு தொலைந்து போனது. அது கிடைத்தவுடன் வீட்டின் சூழ்நிலை நன்றாக மாறும். மேலும் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுடன் சிரிக்கவும் கேலி செய்யவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களின் கல்விக்கு உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனால் மன உளைச்சலில் இருந்து விடுபடுவீர்கள். 11ஆம் வீட்டில் சனி இருப்பதால் பணியிடத்தில் ஒவ்வொரு பணியையும் இலக்கையும் அடைய நீங்கள் முன்பு செய்த ஒவ்வொரு உத்தி மற்றும் திட்டத்திலும் அலுவலகத்தில் இருந்து ஒருவர் தடைகளை உருவாக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் கண்களை திறந்து வைத்து உங்களை சுற்றி நடக்கும் செயல்களை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் கல்வித்துறையில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் நீங்கள் உயர் கல்வியைத் தொடர நினைத்தால் அதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். ஆனால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கடந்த காலங்களில் மூட்டுவலி அல்லது முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் சரியாக சாப்பிட்டு வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல உணவை எடுத்து தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலில் உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். 10ஆம் வீட்டில் சனி இருப்பதால் அரசாங்க வேலையில் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை மட்டும் உங்களின் இலக்குகளை நோக்கி மட்டும் ஊக்கப்படுத்துங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பிலும் தன்னம்பிக்கையிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதியில் கல்வி சம்பந்தமாக உங்கள் மனதில் பல எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதன் காரணமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த தவறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கடந்த காலங்களில் மூட்டுவலி அல்லது முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் சரியாக சாப்பிட்டு வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல உணவை எடுத்து தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலில் உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். 10ஆம் வீட்டில் சனி இருப்பதால் அரசாங்க வேலையில் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை மட்டும் உங்களின் இலக்குகளை நோக்கி மட்டும் ஊக்கப்படுத்துங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பிலும் தன்னம்பிக்கையிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதியில் கல்வி சம்பந்தமாக உங்கள் மனதில் பல எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதன் காரணமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த தவறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.